First, we want to give our thanks to the fisherman, you know. They are very nice people. What is your name?
அருணாச்சலம்.
அருணாச்சலம்.
அரை நாள் அது முக்கால் நாள் சலம் அது. அருணாச்சலம்.
Nice place. What's the name of place, huh?
Tamil Nadu.
<laughs> Tamil Nadu.
No, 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 no. It is part of Tamil Nadu. Velankanni village, village.
ஐயா, இவங்க எங்க இருந்து வராங்க?
அதத்தானே நான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஓரமா நில்லு. <laughs> You are coming from?
We are all Portuguese. We are coming from China to Ceylon. You know, Mr. Arunachalam, on the way, very big rain and very big cyclone. Our ship broken. Oh, Mother Mary saved us. That's why we came here. Yes, we feel hungry. We are all suffering. No food for last 7 days.
You all don't feel. இவங்க சாப்பிட்டு 7 நாளாச்சாம்பா. தமிழ்நாட்டுக்கு வந்து பட்டினி கிடக்கலாமா? போங்க, இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. போங்க. Come on, come on.
Fernandez! Fernandez! Bring down the soldier! See the church!
எங்க இந்நேரத்துல?
அருணாச்சலம்,
என்னங்க இந்நேரத்துல?
See our mother church! Everything old, you know. We want to build up one beautiful, nice church. We want help.
என்னங்க சொல்றாரு?
பயமுறுத்தாதடா. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களை காப்பாத்தின மாதா கோயில் இப்படி இருக்குது, இத நாங்களே புதுசா கட்டி தர்றோம், அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்னு கேக்குறாரு.
என்னோட ஒத்துழைப்பா?
இதெல்லாம் வாங்க மாட்டாரு. நாங்க நிச்சயமா ஒத்துழைக்கிறோம். I will help you sure.
So, we are all very happy. Our duties fulfilled. Fulfilled. Arunachalam,
My name.
tell them, coming Saturday, that is 8th of September, Mother Mary's birthday. We want to celebrate just like huge festival. Tell them, tell them.
You don't worry, I will arrange everything. டேய், இந்த பாரு, செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, அதாவது வர்ற சனிக்கிழமைக்கு நம்ம மேரி மாதா பிறந்த நாளாம்.
சரிங்க.
அத ஓஹோன்னு கோலாகலமா கொண்டாடணும், திருவிழா மாதிரி கொண்டாடணும்னு ஆசைப்படுறாரு.
சரிங்க.
கலைகள்லயே பேர் போனது தஞ்சாவூர். அதுல இந்த கோலாட்டம், கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குதிரை ஆட்டம், பரதநாட்டியம், இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணு.
சரிங்க.
இர்ற, இவ ஒரு அவசரத்துல பிறந்தவன். அதோட வான வேடிக்கையெல்லாம் ஓஹோன்னு இருக்கணும்.
சரிங்க.
Okay?
Thank you.
<laughs>
பேரா ஊரணி சின்ன கருப்பி பெரிய மனுஷியான, பெரிய மனுஷியான பிறகு தண்ணி எடுக்க போன,
பேராவூரணி சின்ன கருப்பி பெரிய மனுஷியானா, பெரிய மனுஷியான பிறகு தண்ணி எடுக்க போனா,
தண்ணி எடுக்க போன இடத்தில் தடுக்கி விழுகலானா, தடுக்கி விழுந்த அவளை மச்சான் தாங்கி பிடிக்கலானா.
தடுக்கி விழுந்த அவளை மச்சான் தாங்கி பிடிக்கலானா.
வருது வருது குதிரை வருது, வழிய விட்டு விலகு, தொட்டா நடக்கும் சிட்டா பறக்கும் சோழராஜன் குதிரை.
விட்டா போதும் ஊர கலக்கும் தேவி ஏறும் குதிரை.
பாண்டிய நாட்டை ஜெயிச்ச குதிரை, பல்லவ நாட்டை பிடிச்ச குதிரை,
சேரன் மலையில் யானையை விரட்டி திருப்பி திருப்பி அடிச்ச குதிரை.
சோழராஜன் குதிரை.
அம்மா தேவி போகும் குதிரை,
எப்பா சோழராஜன் குதிரை.
அம்மா தேவி போகும் குதிரை. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கன்னி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி, எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கன்னி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி.
தஜம் தரித தஜம் தரித தஜம் தரித திமி தக்கிட்ட தக்க தக்க தஜம் தரித தஜம் தரித தஜம் தரித திமி தக்கிட்ட தக்க தத்தரி தத்தன ஜொன்னு தத்திமி தத்தரி தத்தன ஜொன்னு தத்திமி தத்தரி தரி தத்தன தன தஜுன்னு ஜொன்னு தத்திமி திமி தத்தரி தத்தன தஜ்ஜொடு தத்திமி தத்திமி தக்கிட்ட த திங்குண்ட தும் த திங்குண்ட தும் தட்டி கெட்டத்து தட்டி கெட்டத்து தட்டி கெட்டத்து.
படகினில் வருவோர்க்கு துணையானவள் வரும் பாதை மறந்தவர்க்கு விளக்கானவள். படகினில் வருவோர்க்கு துணையானவள் வரும் பாதை மறந்தவர்க்கு விளக்கானவள். சமயங்களை கடந்த கலையானவள் எங்கள் தாய்க்குலம் காப்பதற்கு சிலையானவள். வண்ண கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி எம்மை கருணையில் தாலாட்டும் மாதா கன்னி. கடலலை தாலாட்டும் வேளாங்கண்ணி.
ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
தஞ்சாவூர் சீமையிலே சரக்கு சம்பா விளையுதுன்னு ஆடடியோ கண்ணே அழகாக.
வேளாங்கண்ணி தென்னை இப்போ விழுது விட்டு காய்க்குதுன்னு ஆடுங்களே ஐயா அருகாக. வேளாங்கண்ணி தென்னை இப்போ விழுது விட்டு காய்க்குதுன்னு ஆடுங்களே ஐயா அருகாக.
முக்குலத்து சீமையிலே சொக்க தங்கம் விளையுதுன்னு ஆடடியோ கண்ணே அழகாக.
முக்குலத்து சீமையிலே சொக்க தங்கம் விளையுதுன்னு ஆடடியோ கண்ணே அழகாக.
தெற்கில் உள்ள பசுக்களெல்லாம் பக்காப்படி கறக்குதுன்னு ஆடுங்களே ஐயா அருகாக.
ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
மேகம் பார்த்து ஆட்டம் போடும் மயிலாட்டம்,
மயிலாட்டம்.
ராகம் போட்டு பாட்டு பாடும் குயிலாட்டம், குயிலாட்டம்.
வேகமாக ஆடு கண்ணே களியாட்டம், களியாட்டம். இது மேலை நாட்டுக்காரன் பார்க்கும் ஒயிலாட்டம், ஒயிலாட்டம். ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
ஆடடியோ கண்ணே அழகாக,
ஆடுங்களே ஐயா அருகாக.
இதுதாம்மா நடந்தது. அவங்க கட்டிரு அந்த சின்ன கோயில பின்னால வந்த கத்தோலிக்க குருமார் ரொம்ப முயற்சி எடுத்து பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு கூட இந்த அழகான பெரிய புனிதமான கோயிலை கட்டி வச்சிருக்காங்க.
அப்படியா? வாண்ணா, கோயிலுக்கு போலாம்.
ராமகிருஷ்ணா, தங்கச்சி அழைச்சுக்கிட்டு மாதாவை தரிசனம் பண்ணு. எம்மா சாந்தி, நான் வரட்டுமா?
சாந்தி, டியூட்டிக்கு போகல?
இல்லன்னா இன்னைக்கு மேரியோட ஷிப்ட். கோயிலுக்கு வந்துட்டு இப்பதான் போறேன். கூட்டத்துல உன்னை தேடும் போது அவளையும் பார்த்தேன்.
மேரியை பாத்தியா? இப்போ வா.
மேரின்னு சொன்ன உடனே உன் முகத்துல என்ன சந்தோஷம்.
போ சாந்தி. ஆமா, நான் சொன்ன விஷயத்த மேரி கிட்ட கேட்டியா?
எது கல்யாண விஷயம் தானே? ஒன்னும் பிரயோஜனம் இல்லைன்னா. என் கூட வேலை பாக்குறாளே நர்ஸ் ரஞ்சனா, அவ கூட தன்னுடைய அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி பல தடவை சொல்லி பார்த்தா. ஆனா மேரி என் கல்யாண விஷயத்த மாதா பொறுப்புலயே விட்டுட்டேன்னு சொல்லிட்டா.
அப்படியா? சரி சாந்தி, இனிமே நீ அவளை தொந்தரவு பண்ண வேண்டாம். வா போகலாம்.
இப்போவாவது கொஞ்சம் நிம்மதியா நோயாளிகளை கவனிப்ப இல்லையா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
மேரி 10 நிமிஷம் லேட் ஆனதும் உனக்கு வேலையே ஓடலையே.
No, you are wrong doctor. Mary விஷயத்துல எனக்கு குழப்பமே கிடையாது. அப்படியே இருந்தாலும் நான் என் கடமையிலிருந்து தவறவே மாட்டேன்.
டாக்டர், சப்போஸ் ஒரு பேச்சு கேட்கிறேன், மேரி உங்களை கல்யாணம் பண்ணிக்க மறுத்துட்டு இதே ஆஸ்பத்திரியில வேற ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா?
அதாவது உங்களை
ஏ அப்படிதான் வச்சுங்களேன்.
நான் வருத்தப்படலாம், ஆனா நிச்சயமா சொல்றேன், நான் உங்களை விரோதியா நினைக்கவே மாட்டேன்.
மேரி,
ஹலோ மேரி, இன்னைக்கு டியூட்டிக்கு ஏன் லேட்டு?
கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். வழக்கமா வர வண்டி கிடைக்கல.
மாட்டு வண்டி நம்பினா எப்போ அப்படித்தான்.
என் தகுதிக்கும் வருமானத்துக்கும் மாட்டு வண்டியே போதும் டாக்டர். பேராசை கூடாது இல்லையா?
மேரி, நீ ஏன் வீணா சிரமப்படுற? இதெல்லாம் நான் செய்ய மாட்டேனா?
உங்களுக்கு எதுக்கு டாக்டர் சிரமம்?
மேரி, உனக்கு எப்பவும் உதவி செய்யத்தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
கை சுமைய பத்தி பேசுறீங்க, ஆனா மனச்சுமை.
மேரி, சரின்னு ஒரு வார்த்தை சொல்லு. ஒரு வாரத்துல நம்ம கல்யாணம், அப்புறம் உனக்கு குறையே இருக்காது.
தயவு செய்து இனிமே என் திருமணத்தை பத்தி பேசாதீங்க டாக்டர். எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டிய பொறுப்பு பெரிய இடத்துக்கு விட்டுட்டேன்.
யார்கிட்ட விட்டுருக்க? டாக்டர் சுந்தரராஜன் கிட்டயா?
அன்னை வேளாங்கண்ணி.
நான்சென்ஸ்.
உங்களுக்கு அப்படி தெரியல.
மேரி, இது நாள் வரைக்கும் உன்னையே நம்பிட்டு இருந்த என்ன ஏமாத்தான்னு நினைக்கிறியா?
நான் யாரையும் ஏமாத்தல.
மேரி, எனக்கு பதில் சொல்லிட்டு போ.
Doctor, behave yourself. I am a nurse. ஆபரேஷனுக்கு எல்லாம் ரெடியா இருக்கு டாக்டர். பேஷண்ட்டை கூட்டிட்டு வரட்டுமா?
இந்த கேஸ் ஆபரேஷனே இல்லாம குணமாயிடும் நினைச்சேன், நான் ஏமாந்துட்டேன்.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
மேரி, ஆண்களுக்கு புகழ், பெண்களுக்கு அழகு, இதுதான் அவங்களுக்கு நிறைய விரோதிகளை சம்பாதிச்சு கொடுக்குது. டாக்டர் ஆண்டனியுடைய போக்கு ரொம்ப அளவுக்கு மீறுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் மேல தவறு இருக்கிறதா நான் நினைக்கல டாக்டர்.
என்னம்மா சொல்ற நீ?
வேலி இல்லாத தோட்டத்துக்கு அனிதானேங்கிற நினைப்பு. பெத்த தாய் கண் மூடிட்டாங்க. பேணி வளர்க்க வேண்டிய தகப்பனும் கை கழுவிட்டார். பாவி, நான் மத்தவங்களுக்கு சோதனையா தான் இருக்கேன் டாக்டர்.
நோ, அப்படி சொல்லாதப்பா. மேரி, உன்னுடைய அன்பான சேவையினாலையும் ஆறுதலான வார்த்தைகளாலையும் குணமடைய வேண்டிய நோயாளிகளை நினைச்சுப்பார். நீ அவங்களுக்காகத்தான் இங்க இருக்கிற. இதை பார், நீ அனாதை இல்லம்மா, உனக்கு தகப்ப மாதிரி நான் இருக்கிறேன். கவலைப்படாத. டாக்டர் உட்காருங்க.
It's all right.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
Yes doctor.
இந்த ஆஸ்பத்திரி மாத்திரம் இல்ல, இந்த நாடே நம்மளை போல டாக்டருடைய தன்னலமற்ற சேவையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு.
டாக்டர், நான் எப்பவாவது என் கடமையிலிருந்து தவறி இருக்கணும்?
இல்ல, ஆனா மத்தவங்களை தான் கடமையை செய்ய விடாம தடுக்கிறது குற்றம் தானே.
உங்களுக்கு மேரியோட சேவை தேவைதான். அதுக்காக மேரி கல்யாணமே செஞ்சுக்க கூடாதுன்னு எதிர்பார்க்கறீங்களா?
மேரிக்கு கல்யாணம் நடந்தா என்னை விட சந்தோஷப்படுறவங்க வேற யாருமே இருக்க முடியாது.
அது உண்மையானா நானும் மேரியும் பழகிறத கண்டிக்க மாட்டீங்க டாக்டர்.
பழக்கத்துல ஒழுக்கம் இருக்கணும்.
மன்னிக்கணும், என் சொந்த விஷயத்துல நீங்க தலையிடுறீங்க.
சொந்த விஷயம் இல்லை, ஆஸ்பத்திரியுடைய கௌரவத்தை பாதிக்கிற விஷயம்.
ஏன் சுத்தி வளைக்கீங்க டாக்டர்? மேரியை நீங்க விரும்புறேன்னு சொல்லிட்டுங்க.